ஏசி அலங்கரிச்சு கோயிலுக்கு போனா வேசின்னு சொல்றான். அப்ப இவனுக்கு நீங்க ஓட்டு போடலாமா? போட்டா என்ன ஆகும்? ஆயில பேசிட்டு அப்படியே நடப்பான். மதுரை பாராளுமன்றத்தின் சார்பிலே வெற்றி வேட்பாளர் ராம சீனிவாசன் தமிழன் வேலு நாச்சியார், குயிலி, கர்ம வீரர் காமராசர், தலைவி கோயம்புத்தூரோடு எம்எல்ஏ, தமிழகத்தின் புரட்சி பெண் வாழும் வேலு நாச்சியார் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் பிரபு சீனிவாசன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, இந்த போலி சமூக
ஒரு கோடி சுயஉதவி குழுக்கள் இருக்கின்ற இந்த நாட்டிலே அந்த பெண்களுக்கெல்லாம் கந்து வட்டிக்காரங்கிட்ட போக வேண்டாம், வேற ஏதோ அதிகமா வட்டி வாங்குறங்கிட்ட நீங்க போக வேண்டாம். இருபது லட்சம் ரூபாய் வரை எந்தவித உத்தரவாதம் இல்லாமல் பெண்களை நம்பி சுயஉதவி குழுக்களுக்கு கடன் கொடுத்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், யாருகிட்ட போய் அவங்க நிக்க வேண்டாம். விவசாய சகோதரர்கள் பேங்க் அக்கவுண்ட்டுக்கு நான் இத்தனை ஏக்கர் விவசாயம் பண்றேன்னு ஆதாரம் கொடுத்தா போதும், வருஷத்துக்கு ஒரு ரூபாய் யாருக்கும் கொடுக்காம ஆறாயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கிலே கொடுத்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி. இந்த நாட்டினுடைய இளைஞர்களுக்கு அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள், சொந்தமாக தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் முத்ரா திட்டத்திலே அதிகமாக பலன் பெற்றிருப்பது தமிழகம். அன்பு சகோதர சகோதரிகளே, திரும்பவும் சொல்கிறேன், நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது மத்திய அரசாங்கத்தில் யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இங்க மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட வாக்கு கேட்டு வருகின்ற பொழுது நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, யார் உங்கள் பிரதமர் வேட்பாளர் என்கின்ற ஒற்றை கேள்வியை கேளுங்கள். அவர்களால் பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு பக்கம் இருக்கின்ற இந்தி கூட்டணி, யூபிஏ கூட்டணியினுடைய இன்னொரு பேரு இந்தி கூட்டணி. அந்த கூட்டணி ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் மேடையில நின்னாங்க. கூட்டணி ஆரம்பிச்சு நாலு ஸ்டேட்ல போய் நாலு ஸ்டார் ஹோட்டல்ல டீயும் சமோசாவும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மேடையில் இருக்கிற ஒவ்வொருத்தரா பிரதமர் மோடி அவர்களிடம் சேர்ந்து விட்டார்கள்.